ஒரு அஞ்சாறு வருஷம் அந்த மேனேஜர் கீழே வேலை பார்த்தேன் சார். அவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், மனுஷன் என்னை படுத்தி எடுத்துட்டானே போட்டு டெய்லி ஏதாவது குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் எல்லார் முன்னாடி என்னை அவமானப்படுத்துவாரு. அதனால என் வீட்லயும் பிரச்சனை, மன உளைச்சல் வீட்டுல எல்லாருக்கும். இங்க நான் ஆபீஸ்ல படுற கஷ்டத்தை பூரா வீட்டுல வந்து கோவமா காமிப்பேன். அப்ப வீட்லயும் இந்த பிரச்சனை தொடரும். ஒரு அஞ்சாறு வருஷம் எனக்கு ஏண்டா வாழ்றோம் ஆகி போச்சு. சரி, இப்ப அந்த மேனேஜர் எங்க இருக்கிறாரு? அவர் செத்து போய் ஒரு பத்து வருஷம் ஆச்சு சார். இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? நான் அதே கம்பெனில மேனேஜரா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். அப்ப இன்னும் வந்து சிறை கைதியாக, அவரோட இறந்து போன ஒருத்தரோட சிறை கைதியாக இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறப்ப அவர் எப்படி சார் மறக்க முடியும், மன்னிக்க முடியும்? மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். கஷ்டத்தை கொடுத்து இறந்து போயிட்டார். மறக்க மனம் இல்லை, மன்னிக்க மனம் இல்லை. மன்னிப்பதற்கு வந்து மகாத்மா இருக்கணும் அவசியம் இல்லை, தெரசாவோ மகாத்மா காந்தியா இருக்கணும் அவசியம் இல்லை. மன்னிப்புன்றது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற சலுகையே கிடையாது, நமக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய சலுகை. மறந்து மன்னிச்சுட்டு மறந்துட்டோம்னா லேசாயிருவோம். நம்ம நிகழ்காலத்தில் வாழும், நிகழ்காலத்தில் நல்லா வாழ்ந்தோம்னா ஃபியூச்சர் நல்லா இருக்கும். இது ஒரு கற்பனை கதை தான். ஒரு இளைஞன் ஒரு நடுத்தர வயதுக்காரர், அவர் நடுத்தர வயதுக்காரர், ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில வேலை பார்க்கறாங்க. அவர் ஒரு இருபது வருஷம் வேலை பார்க்கறாரு. நேத்து வந்தவன் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேலை பார்க்கறான். இவருக்கு மேனேஜர் ஆயிட்டான் வந்தவன், இவருக்கு மேல உட்காந்துட்டான். அப்ப அவனுக்கு ஒரு ஈகோ, இவர் பேச்சை கேட்கறதுல, இவர் இன்சல்ட் பண்றது, இவரை இல்ட்ரீட் பண்றது, இவரை கஷ்டப்படுத்துறது எல்லாமே இவருக்கு அது கோவம். என்ன எப்படி பண்றானே, என்னோட அனுபவத்தை கூட பார்க்காம எப்படி பண்றானே, அவருக்கு மன வருத்தம், கஷ்டம். அவன் மேல ஒரு கோவத்திலே இருக்கிறார், ஈகோலே இருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒன்னா போக வேண்டிய சூழ்நிலை. ரெண்டு பேரும் போறாங்க. போறப்ப ஒரு காட்டாறு வருது. அவன் இளைஞன், நீச்சல் தெரியும், இறங்கி நீந்திடுறான் ஆத்துக்குள்ள இறங்கி. ஆனா காட்டாறுன்றதுனால அங்கங்க அடிபடுது, உடம்புலாம் அடிபட்டு அடிபட்டு ரத்த காயத்தோட போய் நீந்தி அந்த பக்கம் போயிட்டான், கரைக்கு போயிட்டான். இவர் நிக்கிறார் அப்படியே. ஆற்று தேவதை வருது. என்ன முடியலையா, நீச்சல் தெரியாதா அப்படின்னு கேக்குது. இளைஞன் போயிட்டான், அவனுக்கு எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அவனை மன்னிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அவனை மன்னிக்கிறது மனசு எனக்கு வரமாட்டேங்குது, என்ன வரம் வேணும்னு கேக்குது அந்த ஆற்று தேவதை. அவனை மன்னிக்கிற வரம் எனக்கு கொடு, வேற ஒண்ணும் வேண்டாம், கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆற்று தேவதை சொல்லுது. உட்காந்து அமைதியா உட்காந்து மனசார அவனை மன்னிச்சிடாரு. மன்னிச்ச உடனே அது வரைக்கும் அவர் தொண்டையில உடம்புல எல்லாம் ஒரு வெயிட் ஏதோ ஒன்று அடைச்சிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங், அதெல்லாம் விலகி ரொம்ப வெயிட்லெஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு. உடனே ஆத்துல இறங்கி பயந்துட்டே மெதுவா நடக்க இறக்குற இறங்குற இறங்குன உடனே தண்ணிக்குள்ள கால் போகல, தண்ணி மேல கால் நிக்குது. அவருக்கே ஆச்சரியம், ரெண்டாம் கால் வைக்கிற தண்ணி மேல நிக்குது காலு. உடனே ஆற்று தேவதை சொல்லுது, ஐயா நீங்க எப்ப மன்னிக்கிற மனம் வேணும் கேட்டீங்களோ அப்பவே உங்கள் உடம்பு இலகுவாகி விட்டது, வெயிட் எல்லாம் குறைஞ்சு எல்லா பாரத்தை இறக்கி வச்சிட்டீங்க, நீங்க நடங்க, என் மேல் நடங்க, உங்களை நடத்தியே நான் கூட்டிட்டு போறேன், நடத்தியே கூட்டிட்டு போய் அந்த பக்கம் கரைக்கு கொண்டு வந்துட்டுருது. அவனும் அந்த கரைக்கு அந்த பக்கம் பாக்குற இளைஞன் ஆச்சரியப்பட்டு போய், ஐயா கால் வந்து மன்னிப்பு கேட்கறான், உங்க அனுபவத்தை நான் எடுத்துக்கிறேன், உங்களை இன்சல்ட் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்க ஏன்னு அவனும் மன்னிப்பு கேட்கறான். சோ மன்னிப்பது என்பது ஆஹ் பலவீனர்கள் செய்யக்கூடிய செயல் அல்லவா நீங்க கேட்கலாம், கிடையவே கிடையாது. மன்னிப்பது என்பது தைரியசாலிகள் செய்யக்கூடிய ஒரு அரும் செயல். இந்த மன்னிக்கிறதுன்றது ஒரு விசித்திரமான அருமருந்துங்க. அந்த அருமருந்தை நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போது உங்கள் மனதில் உள்ள காயங்கள் தன்னால் ஆறும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.